இந்த சாராய விற்பனை என்பது அதிகாரிகளுக்கு தெரியாமல் நடக்க வாய்ப்பில்லை. அங்கே இருக்கிற ஆளுங்கட்சி பிரமுகர்கள் ஆதரவோடு தான் நடக்கிறது என்பது எல்லா கட்சியும் அவங்க தெரிவிக்கிறாங்க. சிபிஐ விசாரணை கேட்டா ஏன் கேட்குறாங்க? உள்ளூர் காவல்துறையே சாராயம் விற்க அனுமதி அளிச்சுட்டு அதை கண்டு காணாமல் இருந்துட்டு ஐயோ தெரியாது அப்படின்னு பிரச்சனை வந்த பிறகு பேரலை தள்ளி விடுறது, பானையை உடைக்கிறது, இது சினிமா காட்சி போல அவ்வப்போது பார்த்துட்டு இருப்போம். அப்ப அந்த தவறு செய்ய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த காவல்துறையினரை இந்த விஷயத்தை, கள்ளச்சாராய விஷயத்தை விசாரணை பண்ணா எப்படி உண்மை வரும்? ஏங்க அறுபத்தி நாலு பேர் செத்துருக்காங்க, ஏற்கனவே இருபது பேர் செத்துருக்காங்க. ஒரு இடத்துல செத்த பிறகு தமிழ்நாடு பூரா போய் ஊழலை ஒழிக்கிறோம், பானையை உடைக்கிறோம்னு டிராமா பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப தொடர்ந்து இது நடந்துட்டு இருக்கு. அப்ப ஒரு சிபிஐ விசாரணை கேட்கிறது நியாயமா இல்லையா? ஏனென்று கேட்டால் அது நடக்க வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தது அங்க இருக்கிற காவல்துறை. காவல்துறைக்கு பக்கத்துல தான் அந்த கருணாபுரம் எல்லாமே இருக்கு. இன்னும் சொல்ல போனா அது காவல்துறைக்காக ஒதுக்கப்பட்ட ஏரியா. அங்கிற மக்களை வெளி வெளியேற்ற முடியல அந்த நேரத்தில். அதுக்கு பிறகு அங்க சாராயம் உற்பத்தி பண்ணி விற்கிற இடமா மாறிடுச்சு அந்த நகரத்துக்கு, நாமக்கல் பகுதிக்கு, கள்ளக்குறிச்சி பகுதிக்கு. அந்த மாவட்டம் பூரா இருக்கிறவங்களாம் அங்க வந்து சப்ளை பண்ற அளவுக்கு ஒரு மாற்றமான இடமா காவல்துறை ஸ்டேஷனுக்கு பக்கத்திலே பாதுகாப்பா வேலை பார்க்குறாங்களா? அப்புறம் எப்படி அவங்க கண்டுபிடிக்க முடியும்? அதுக்கு தான் சிபிஐ விசாரணை கேட்கிறோம். சிபிஐ விசாரணை கேட்கறது என்பது பாஜகவுடைய உள்நோக்கமாக அல்ல. உண்மையான குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்பட்டதா மக்கள் பாதுகாப்பாக இருப்பாங்க, மக்கள் உயிருக்கு பாதுகாப்பு ஏற்படும், கள்ளச்சாராயம் குடிச்சு இனிமேலும் சாகக்கூடாதுங்கிற நல்ல எண்ணத்துல தான் பாஜக கேட்குது.
பாஜகவுக்கு கள்ளச்சாராயத்தை ஒழிக்கணுமா இல்ல மது ஒழிக்கணுமா?
கள்ளச்சாராயத்தை ஒழிக்க வேண்டும். அதுக்கு ஒரு வழி தலைவர் சொன்னார், படிப்படியாக தான் மது ஒழிக்க முடியும். இதே முதலமைச்சர் நீங்க கேட்குறீங்களா? கருப்பு பேண்ட் கருப்பு சட்டை வச்சுட்டு கருப்பு கொடியை வச்சுட்டு அவர் வீட்டுக்கு முன்னாடி ஆர்ப்பாட்டம் பண்ணாரு, நீங்க என்னைக்காவது திருப்பி கேட்குறீங்களா? நீங்க எப்படி ஆர்ப்பாட்டம் பண்ணீங்களே முதலமைச்சர் அவர்களை எப்போ மூட போறீங்க? அவங்க குடும்பத்தில் இருக்க எல்லாரும் வரிசையா பேசுறாங்க, டாஸ்மாக்குடைய தீமைகள் மூடுவது. இன்னைக்கு வாய் திறக்க மாட்டேங்கிறாங்க, மூச்சு விட மாட்டேங்கிறாங்க. அது ஒரு பக்கம். டாஸ்மாக் கடையில சரக்கு போதை ஏற மாட்டேங்குதுன்னு சொல்லி குடிக்கிறான்னு அமைச்சர் துரைமுருகன் சொல்றது எவ்வளவு பெரிய வெக்கக்கேடானது.
அவர் யூஸ் பண்ண.
இப்ப அடுத்து என்ன பண்றாங்க? கள்ளச்சாராயத்தை ஒழிப்பதற்கு டாஸ்மாக் கடைகள்ல இருந்து ஏற்படுற தீங்க மக்களுக்கு விளக்காம டெட்ரா பாக்கெட்ல போட்டு கொடுக்கலாமான்னு திட்டமிடுறது என்ன பாவ செயல்? ஏன் இந்த இந்த கள்ளச்சாராயத்தை குடிச்சு சாகணும், ஸ்பிரிட்டு கலந்த ஆல்கஹால் கலந்த விஸ்கி பிராந்தியை குடிச்சு சாகணும். ஆனால் பனை தென்னை விவசாயிகள் நீண்ட காலமாக போராடி கொண்டிருக்கிறார்கள், கல்லை இறக்கி விற்க அனுமதி கொடுங்கன்னு. அதை மட்டும் தடுக்கணும். இது என்ன ஒரு ஒரு மாற்ற உள்நோக்கம் இல்லையா? அதுல கிராம பொருளாதாரம் மேம்படும். கள்ளச்சாராயத்தை குடிச்சு அழிகிறவங்களுக்கு ஒரு மாற்று பாதையா ஒரு ஆரோக்கியமான பானம் கிடைக்கும். அதுல உடலுக்கு கேடு விளைவிக்கிற எந்த நச்சு பொருளும் கிடையாது.
ஒரு ஒரு தென்னையில வந்து ஒரு பனையில வந்து பாலை சீவி கல் இறக்குனா அந்த இறக்குன பிறகு அந்த தென்னையும் பனையும் செழிப்பா குலை தள்ளும், செழிப்பா பாலை விடும். இது ஒரு உண்மை, இது பல பேருக்கு தெரியுமா தெரியாதோ. கல் இறக்குன பிறகு அந்த அந்த தென்னை மரத்துக்கும் பனை மரத்துக்கும் அந்த தொழிலாளி ஏறி ஏறி இறங்கும் போது அந்த மரம் செழிப்பா வளருங்கிற உண்மை கூட இதுல இருக்கு. இன்னைக்கு பல மாவட்டங்கள்ல தென்னை விவசாயிகள் கல் இறக்க அனுமதி கொடுங்கன்னு கேட்கிறாங்க. கிராம பொருளாதாரம் மேம்படும். தொழிலாளி விவசாயி எல்லாரும் ஒரு லிட்டர் கல் முப்பது ரூபா நாற்பது ரூபாய்க்கு சாப்பிட்டு சொந்த வேலையை பார்த்துட்டு வயிறு கெடாம கிட்னி கெடாம கல்லீரல் கெடாம வீட்டுக்கு போய் சேருவாங்க. இதை தடுக்கிற அரசாங்கம் என்ன சதி திட்டத்தோட நீங்க கல்லை தடை பண்ணி விஸ்கி பிராந்தியை விற்கிறீங்க? இதுதான் எங்க தலைவர் அண்ணாமலை கேட்கிறாரு.
இப்போ கல்லு வந்து இப்போ நடைமுறைக்கு வருதுன்னு கூட வச்சுக்கோங்களேன். அது மட்டும் இல்ல, சுத்தமா கல்லா மட்டும்தான் வரும். மரத்துல இருக்கிற கல்லு தான் மக்களுக்கு போய் சேருன்றதுல எந்த ஒரு இது இருக்கு
மரத்துல இருக்கிற கல்லை இறக்கி விற்கிற உரிமை விவசாயிகளுக்கு இருக்கு. நீங்க அதை வந்து ஒரு ஏலம் போட்டு, அதான் சொல்றேன் அதான் சொல்றேன் ஒரு இடத்துல ஏலம் போட்டு பூந்தமல்லியில ஒரு கல்லு கடை ரெண்டு கோடி ரூபாய்க்கு ஏலம் விட்டு அந்த ரெண்டு கோடி ரூபாய் அரசுக்கு அந்த வருமானம் மட்டும்தான் உன் கண்ணுக்கு தெரியுதுன்னா அந்த ரெண்டு கோடிக்கு வியாபாரம் பண்ணி லாபம் பண்ற அந்த கடைக்காரங்களுக்கு வேற நோக்கம் இருக்கும்.
இல்ல. அதுவே சுத்தமான கல்லா வருமா அப்படின்னு கேள்வி.
ஆனா விவசாயிகள் கல்ல இருக்கிற இடத்துல தோப்புல வித்துக்குங்க அப்படின்னு ஒரு சின்ன லைசன்ஸ் மட்டும் வாங்கிக்கன்னு அனுமதி கொடுத்தா கலப்பட கல் பிரச்சனை எதுவுமே அங்கே வராது. அவங்க அவங்க வீட்டு பக்கத்துல ஒரு தோப்புல கல் கிடைக்கும். அதை ஈஸியாக நீங்க கண்ட்ரோல் பண்ணலாம். இப்ப நீங்க இளநீ இறக்கி விற்கிறாங்க, இளநீ எங்கேயுமே விற்கக்கூடாது, சென்னை மவுண்ட் ரோட்டில் மட்டும்தான் விற்கணும்னா பிரச்சனை வரும். இது அப்படி கிடையாது. கிராம பொருளாதாரம் சார்ந்த பிரச்சனை, உடலுக்கு ஆரோக்கியமான பிரச்சனை, இயற்கையான ஒரு தென்னம் பால் பணம் பால்னு தான் அது சொல்லுவோம். அதுக்கு தடையா இருக்கிற நீங்க ஸ்பிரிட் ஆல்கஹாலை கலந்து குடிக்கிற விஸ்கி பிராந்திய வித்துட்டு இருக்கீங்க. நாற்பத்தையாயிரம் கோடிக்கு வித்துட்டோம், பெருமை. முப்பதாயிரம் கோடி இருந்தது, இன்னைக்கு நாற்பத்தாயிரம் கோடி மக்கள் பாக்கெட்ல புடுங்குறீங்க. குடிக்கிற எண்ணிக்கை அதிகமா போச்சா, இல்ல நீங்க ரேட்டை கூட்டதுனால அதிக வருமானம் வந்துச்சா? மக்கள்கிட்ட, தமிழக மக்கள்கிட்ட நாற்பத்தாயிரத்தி முந்நூறு கோடியை பிடிங்கிட்டோம்ல, இது எவ்வளவு பெரிய கொடுமை. இதை தடுக்கிறதுக்கு எந்த முயற்சியும் தமிழ்நாடு அரசாங்கத்தில் கிடையாது. அவர் கருப்பு சட்டை போட்டு போராடினதை மறந்துட்டாரு. அதுதான் நாங்கள் கேட்கிறோம். படிப்படியாக குறைக்கிற நீங்க எப்ப குறைக்க போறீங்க? குறைக்க வழி இல்லை. இதை குறைக்காத மட்டும் இல்லை, விற்பனையும் கூட்டணும், கள்ளச்சாராயம் வித்துட்டு இருக்கு. கள்ளச்சாராயத்தை ஒழிக்க கிராம மக்களை மடைமாற்றம் செய்வதற்கு கள்ள இருக்கிற அனுமதி கொடுங்கன்னா அதுவும் கொடுக்க மாட்டேங்கிறீங்க. அப்ப என்ன முதலமைச்சரோட நோக்கம் என்ன? அடுத்த நாற்பத்தாயிரம் கோடியை இன்னும் ரெண்டு வருஷத்துல ஐம்பத்தெட்டாயிரம் கோடியை உயர்த்தணுமா? தமிழ்நாடு மக்களுடைய பொருளாதாரம் ஐம்பத்தெட்டாயிரம் கோடியை பிடுங்கணுமா? இதான் உங்க திட்டமா? பிடுங்கினது மட்டும் இல்ல, அவன் கல்லீரலை கெடுத்து கிட்னியை கெடுத்து குடும்ப சுகத்தை அனுபவிக்க விடாம பிள்ளைகளை தெருவில் விட்டு அவனை பாழாக்கணுமா? இதான் முதலமைச்சரோட நோக்கமா, லட்சியமா? இதைத்தான் கண்டிக்கிறோம்.
மூன்று.